தற்போதைய அண்மை செய்தி, சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு தொடர்பாக செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவானது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ள நிகழ்வை நாம் அண்மை செய்தியாய் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு தொடர்பாக செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது பற்றி கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி, செந்தில் பாலாஜி மனு தள்ளுபடி குறித்த கூடுதல் தரவுகள் என்ன, விரிவாக பதிவிடலாம்.
சூர்யா, சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்று தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவை தள்ளி வைக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி சார்பில் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த மனுவில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக தொடரப்பட்டு சிறப்பு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கினுடைய விசாரணை முடியும் வரை அமலாக்கத்துறையினுடைய வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க வேண்டும் என்ற மனுவை தள்ளுபடி செய்த உத்தரவை எதிர்த்த மேல்முறையீட்டு வழக்கினுடைய விசாரணை என்பது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதால் தீர்ப்பினை தள்ளி வைக்க வேண்டும் என்று அவர் தாக்கல் செய்த அந்த மனுவை கோரிக்கையாக முன்வைத்தார். இந்த மனுவை விசாரித்த நீதியரசர் அல்லி அவர்கள் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். மேலும் அமலாக்கத்துறை வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு மீதான உத்தரவு என்பது ஜூலை பதினாறாம் தேதி பிறப்பிக்கப்படும் என்றும் நீதியரசர் அல்லி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். சூர்யா.
செந்தில் பாலாஜி வழக்கிலிருந்து விடுவிக்க கோரிய மனு தள்ளுபடி குறித்த கூடுதல் தரவுகளுக்கு நன்றி மகேஸ்வரி.